இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்தியாவுடைய மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான் காமிக்க போகிறேன். இது எங்கே இப்போ பாம்பேயில் வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பாம்பேயை மையமாக வச்சு ஒரு கதை எடுக்கிறாங்கன்னா கேமராவை நேராக கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல தான் வைப்பாங்க. Even India gate gateway of India கூட அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸாக காமிக்க மாட்டாங்க. இந்த இடத்த ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக காமிப்பாங்க. இந்த இடம் என்ன சொல்லுவாங்கன்னா சீ லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் நாயகன்லேருந்து இப்போ ரிலீஸ் ஆன லஸ் லக்கி பாஸ்கர் வரைக்குமே நீங்கள் இந்த இடத்த வந்து படத்தில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற அந்த எல்லாமே கல், இதெல்லாம் வந்து ஸ்டாண்டிங் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பக்கெட்டை கவுத்தி போட்டால் என்ன ஷேப்பில் இருக்கும், அந்த ஷேப்பில் வந்து கல்லுக்கெல்லாம் இருக்கும். இது வந்து நான் இப்போ டே வியூவில் காமிச்சா நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த வீடியோலேயே டே வியூவும் நான் காமிச்சிருக்கேன். ஆக்சுவலி இந்த பையன் நடக்கிறான் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் எல்லாருமே உட்காந்து நீங்கள் சீ ப்ரீஸ் வாங்கணும். ஆனால் நம்ம ஆளுங்க தான் தலைகீழ தானே பண்ணுவோம். ஸோ அந்த பக்கமாக உட்காந்துருக்குறாங்க. ஆக்சுவலி அது சேஃப் கிடையாது, பட் எல்லாருமே அந்த பக்கம் தான் உட்காந்துரு. ஆனால் பாம்பே வந்து ஸ்லீப்லெஸ் சிட்டின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா. பன்னெண்டு மணிக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நைட்டு பன்னெண்டு மணி, இது வந்து மதியம் பன்னெண்டு மணி. ஸோ இதுதான் வந்து ஏர் இந்தியாவுடைய ஹெட் ஆஃபீஸ். இதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது தான். இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நான் காமிச்ச அந்த இடம் இருக்குது. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேணும்னா நீங்கள் நாயகன், பி லக்கி பாஸ்கர் எல்லாம் கூட போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள், நான் சொன்னது கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டாண்டிங் ஸ்டோனுக்குள்ளே தான் வச்சு அந்த விஜயோடைய ஒரு படம் வந்து அந்த மனசே மனசே குழப்பம் என்ன, அந்த சாங் ஷூட்டிங் வந்து எக்ஸாக்டாக இந்த இடத்துல தான் வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த ஸ்டாண்டிங் ஸ்டோன்ஸ் தெரியுதா உங்களுக்கு, கண்டுபிடிக்க முடியுதா? அது தவிர்த்து நிறைய தமிழ் படங்கள்லையுமே இந்த பர்டிகுலராக இந்த கல் வந்து வரும். அண்ட் ஆல்சோ பாலிவுட் படங்கள்லேயுமே இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இதுதான் வந்து கோர் சிட்டி. ஆனால் நான் நிறைய பாம்பே பற்றின வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நான் ஆக்சுவலி என்னால் ஏன் கண்டினியூஸாக வீடியோ போட முடியலன்னா எனக்கு என்னன்னே தெரியல, ஒரே ஹெசிடேஷனாகவே இருக்குது வீடியோ போடுறதுக்கு. ஸோ எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தா தான் என்னோடய ஹெசிடேஷன்லாம் போகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பாம்பே பற்றின என்ன வீடியோஸ் வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.